எங்கள் சேனல் History Through Coins இல் உங்களை வரவேற்கிறோம். இன்று நாங்கள் நாணயங்களில் உள்ள மின்ட் மார்க்களின் வரலாற்றை ஆராயப் போகிறோம். நீங்கள் எப்போதாவது உங்கள் பையில் ஒரு நாணயம் கண்டுள்ளீர்களா? அதில் ஒரு சிறிய, சுமார் மறைந்துள்ள சின்னம் இருக்கிறதா? ஒரு சிறிய நட்சத்திரம், வைரம் அல்லது ஒருவேளை ஒரு புள்ளி ஆண்டின் கீழே. இந்த சின்னங்கள் என்ன அர்த்தம் கொண்டவை? இவை வெறும் அலங்காரங்களா அல்லது இவை ஒரு ஆழ்ந்த கதையை சொல்லுகிறதா? இன்று நாங்கள் நமது நாணயத்தில் உள்ள ஒரு ரகசிய மொழியை திறக்கிறோம். Mint Marks என்ற சுவாரஸ்யமான வரலாற்றில் மூழ்கி குறிப்பாக இந்திய நாணயங்களுக்கு கவனம் செலுத்துகிறோம். மின்ட் மார்க் என்பது நாணயம் தயாரிக்கப்பட்ட மிண்டிங் வசதியை அடையாளம் காணும் ஒரு எழுத்து அல்லது சின்னமாகும். இது கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள் போன்ற பண்டைய நாகரிகங்களுக்கு செல்லும் பாரம்பரியமாகும். அவர்கள் தரக் கட்டுப்பாட்டிற்காக மின்ட் மார்க் பயன்படுத்தினர். ஒரு தொகுதி நாணயங்கள் குறைந்த எடையோ தவறான முறையோ கொண்டு தயாரிக்கப்பட்டால் அதிகாரிகள் அந்த பிழையை குறிப்பிட்ட மின்ட் வரை பின்தொடர்ந்து அவர்களை பொறுப்பேற்கச் செய்ய முடிந்தது. காலப்போக்கில் மின்ட் மார்க் ஒரு நாட்டின் மைய மிண்டில் தயாரிக்கப்பட்ட நாணயங்களை கிளை மிண்டில் தயாரிக்கப்பட்ட நாணயங்களிலிருந்து வேறுபடுத்த உதவியது. பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இந்தியாவில் பாம்பே, கல்கத்தா மற்றும் மதராஸ் போன்ற முக்கிய நகரங்களில் பணவீக்கம் மையங்கள் நிறுவப்பட்டன. ஒவ்வொரு தொழிற்சாலையின் தயாரிப்புகளுக்கு தனித்துவமான அடையாளம் கொடுக்க நாணயங்களில் குறிப்பிட்ட சின்னங்கள் பதிக்கப்பட்டன. இந்த மரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகும் தொடர்ந்தது. இது ஒவ்வொரு நாணயத்தையும் அதன் தோற்ற இடத்துடன் இணைக்கிறது. இந்திய நாணயங்களில் பயன்படுத்தப்படும் மின்ட் மார்க்களின் கடந்த காலத்திலிருந்து தற்போதைய காலத்திற்கான ஆய்வை மேற்கொள்ளலாம். முதல் நவீன மின்ட் கொல்கத்தாவில், முன்பு கல்கத்தா என அழைக்கப்பட்ட இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நிறுவப்பட்டது. மிக பழமையான மின்ட் என்பதால் அதன் நாணயங்களில் பாரம்பரியமாக எந்த மார்க் இருந்ததில்லை. இந்த மரபு இன்றும் தொடர்கிறது. இரண்டாவது மிக பழமையான மின்ட் மும்பையில், முன்பு பாம்பே என அழைக்கப்பட்ட இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்பதாம் ஆண்டில் நிறுவப்பட்டது. மும்பை மின்ட் நாணயங்களில் ஒரு தனித்துவமான வைர வடிவமான குறியீடு இருக்கும். பழைய ப்ரூஃப்டு நாணயங்களில் பி அல்லது எம் என்ற குறியீடுகளும் இருக்கலாம். அடுத்தது ஹைதராபாத் மின்ட். அதன் மார்க்குகளின் வரலாறு மிகவும் சிக்கலானது. அதன் ஆரம்ப ஆண்டுகளில் நைன்டீன் முதல் நைன்டீன் சிக்ஸ்து வரை இது ஒரு பிரிக்கப்பட்ட வைரம், ஸ்பிளிட் டைமண்ட் பயன்படுத்தியது. ஆறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை வைரத்தின் உள்ளே ஒரு புள்ளி இருந்தது. ஆயிரத்து முதல் ஹைதராபாத் நாணயங்களில் ஒரு எளிய ஐந்து முனை நட்சத்திரம் காட்டப்பட்டுள்ளது. சமீபத்திய மின்ட் நோய்டாவில் உள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நிறுவப்பட்டது மற்றும் அதன் நாணயங்களில் ஒரு வட்டமான புள்ளி இருக்கும்.
ஆனால் இன்னும் உள்ளது. அதிக கோரிக்கையின் போது இந்தியா வெளிநாட்டு நாணயங்களையும் இறக்குமதி செய்தது. இந்த நாணயங்களில் தனித்துவமான அடையாளங்கள் இருக்கும். தென் கொரியாவின் சியோல் மின்ட் நாணயங்களில் ஆண்டின் கடைசி இலக்கத்தின் கீழ் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதேபோல ராயல் கனேடியன் மின்ட் நாணயங்களில் தேதியின் கீழ் சி இருக்கும். அப்படியென்றால் நீங்கள் இந்திய நாணயத்தில் மின்ட் மார்க்கை எப்படி அடையாளம் காண்கிறீர்கள்? இது எளிது. நாணயத்தை அதன் பின்புறம் திருப்பி வெளியீட்டு ஆண்டை தேடுங்கள் மற்றும் ஆண்டின் கீழே ஒரு சிறிய குறியீட்டை பாருங்கள். ஆர் எஸ் ஃபைவ் நாணயத்தின் ஆண்டின் கீழே வைரம் இருந்தால் அது மும்பையின் ஆகும். ஐந்து முனையுள்ள நட்சத்திரம் ஹைதராபாத்தை குறிக்கிறது. ஒரு வட்டமான புள்ளி நோயிடாவை குறிக்கிறது. மற்றும் எந்த குறியீடும் இல்லையெனில் அது கொல்கத்தாவில் தயாரிக்கப்பட்டது. அடுத்த முறையில் நீங்கள் ஒரு நாணயம் பிடித்தால் நினைவில் வையுங்கள், இது வெறும் நாணயம் அல்ல. இது ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த அடையாளத்தின் மூலம் அதன் தோற்றக் கதையை சொல்லும் வரலாற்றின் ஒரு சிறு துண்டு. சேகரிப்பிற்கு வாழ்த்துக்கள் மற்றும் நினைவில் வையுங்கள், ஒவ்வொரு நாணயமும் ஒரு கதை சொல்லுகிறது. அடுத்த முறையில் எங்களுடன் இணைந்திருங்கள். அப்போது நாம் மேலும் சுவாரஸ்யமான கதைகளை ஆராய்வோம். பிற நாணயங்களின் மறைந்த விவரங்கள் மற்றும் அற்புதமான வரலாற்றில் ஆழமாக குதிப்போம். மேலும் விரைவில் உங்கள் உடன் மேலும் ஈர்க்கக்கூடிய கதைகளை பகிர்ந்து கொள்ள ஆவலாக உள்ளோம்.